ஒரு மரம் பல கிளைகளை பரப்பலாம். ஆனால் ஒரு மனிதர் பல்வேறு துறைகளில் தடம் பதித்து அத்துணையிலும் சரித்திர வெற்றி காண்பது ஆச்சரியமே. அப்படிப்பட்ட சரித்திர பிறவிதான் தென் தமிழக மக்களால் சின்ன ஐயா என்று பாசத்தோடு அழைக்கப்பட்ட பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார். 1936 செப்டம்பர் 24ஆம் தேதி பிறந்த சிவந்தி ஆதித்தனார் சென்னை மாநிலக் கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு தந்தை சீபா ஆதித்தனாரை பின்பற்றி பத்திரிகை துறையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அச்சு கோர்ப்பதில் தொடங்கி பத்திரிகையின் அனைத்து துறைகளிலும் தன்னை பட்டை தீட்டிக் கொண்டார். 1959ஆம் ஆண்டு தினத்தந்தியின் நிர்வாக பொறுப்பை ஏற்ற சின்னையா சிவந்தி ஆதித்தனார் 1960ஆம் ஆண்டு இயக்குனர் ஆனார். சிவந்தி ஆதித்தனாரின் நிர்வாக திறமையால் தினத்தந்தி குழுமம் விருட்சமானது. ஏழை மக்களுக்கு தேவையான உதவிகளை சிவந்தி ஆதித்தனாரின் கரங்கள் ஓய்வின்றி செய்தன. பத்திரிகை, கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம் என அனைத்திலும் சிறந்து விளங்கிய இந்த சரித்திர பிறவி 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி தனது மூச்சை நிறுத்திக் கொண்டது. சின்ன ஐயா மறைந்து ஆண்டுகள் பல ஆகிவிட்ட போதும் இன்றும் அவர் பெருமையை புகழை மனதார பாராட்டி ஊர் பேசிக் கொண்டிருக்கிறது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் சின்ன ஐயாவின் 12ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அங்குள்ள ஹாலில் அவரது திருவுருவ படம் வைக்கப்பட்டு மாலைகள் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தினத்தந்தி குழும தலைவர் சி. பாலசுப்பிரமணியன் ஆதித்தன் மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். திரு வைகோ, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், திரு எஸ்.வி. சேகர், திரு விஜய் வசந்த் என அரசியலை கடந்து பல்வேறு தலைவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். மணலியில் உள்ள சிவந்தி ஆதித்தனார் பெண்கள் மேல்நிலை பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளும் சைதாப்பேட்டை சிவந்தி ஆதித்தனார் கராத்தே பள்ளி மாணாக்கர்களும் சின்ன ஐயாவுக்கு தங்கள் மரியாதையை செலுத்தினர்.
வணக்கம், நான் கராத்தே பயிற்சியாளர் தனசேகரன், சென்னை சைதாப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். இந்த பிள்ளைங்கள்லாம் கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாக பயிற்சி பண்ணிகிட்ருக்காங்க. சிவந்தி ஆதித்தனார் கராத்தே பள்ளி ஏழை பிள்ளைகளுக்காக. இந்த பள்ளியில் பயிற்சி கொடுக்கும்போது கட்டணம் அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்குவேன். இதுதான் இந்த சிவந்தி ஆதித்தனார் கராத்தே பள்ளியோட முக்கியமான இது. ஐயா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சிவந்தி ஆதித்தனார் ஐயா அகில இந்திய கராத்தே சங்கத்தின் தலைவராக இருந்தார், ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக இருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் பாக்ஸிங்கில் சாம்பியன் பட்டம் வென்றவர். அவர் அந்த அகில இந்திய கராத்தே சங்கத்தின் தலைவராக இருக்கும் பொழுது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல முறையான அங்கீகாரம் கிடைச்சிது.
டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாருக்கு மரியாதை செலுத்த வந்த அனைவரையும் அவரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் விதமாக அந்த ஹாலில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த புகைப்படங்கள் பெரிதும் கவர்ந்தன. அந்த புகைப்படங்கள் சின்ன ஐயா வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகளை நம் கண்முன்னே நிறுத்தின. தமிழக பத்திரிகை வரலாற்றில் தவிர்க்க முடியாத சக்தி சிவந்தியார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம் தெரிவித்தார்.
சிவந்தி ஆதித்தனார் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஊடகத்துறைக்கும் ஒரு எளிமையாக ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி சாமானிய மக்கள் கூட படிப்பதற்காக ஒரு தொலைக்காட்சியும் சரி, ஊடகங்களும் சரி, புத்தகங்களும் சரி ஏற்படுத்தினார். இப்போ இந்த சி சென்டர்னு சொல்லுவோம்ல, சாமானிய மக்கள் படிக்கக்கூடிய ஊடகமாக இருக்கட்டும், புத்தகமாக இருக்கட்டும், திட்டமாக இருக்கட்டும், அதை கொண்டு வந்தவர். அதே மாதிரி ஆன்மீகம், விளையாட்டு, ஊடகம், பத்திரிகை துறை இவற்றையெல்லாம் தமிழக வரலாறு எழுதும்போது ஐயா சிவந்தி ஆதித்தன் அவர்களின் பங்கை விடுத்து எழுத முடியாது என்பது எனது கருத்து. அந்த அளவிற்கு அவரது பங்கு தமிழக வரலாறில் இருக்கிறது என்பது எனது கருத்து.
டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் தன் நெருங்கிய நண்பர் என்று தெரிவித்த எஸ்.வி. சேகர் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு சின்ன ஐயா ஆற்றிய பங்களிப்பை எடுத்து கூறினார்.
சிவந்தி ஆதித்தன் அவர் என்னுடைய நல்ல நண்பர், என்னுடைய வெல்விஷர். நாங்கள் நாடகக்குழு 73ல் ஆரம்பித்த புதுசுலேருந்து எங்களுடைய நாடகத்துக்கு தொடர்ந்து தினத்தந்தி பத்திரிகையில் உண்டான விளம்பரங்கள், அதற்கு உண்டான வரவேற்பு, அப்புறம் விமர்சனங்கள் எல்லாமே பண்ணி எங்கள் நாடகக்குழு வளருவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர். ஒரு எல்லாவற்றையும் தாண்டி ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனையோ இளைஞர்கள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸில் பெருசாக வந்திருக்காங்கன்னா அதுக்கு சிவந்தி ஆதித்தன் ஒரு காரணம். கல்வியிலே நான் அவங்களுடைய I think பொய்யா மொழியா காரல் அந்த அந்த அங்கே ஒரு ஊர் இருக்குது, அவங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்கிற ஊரில் பல முறை நான் வந்து போய் நாடகம் போட்டிருக்கேன். அவங்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் உயர்வதற்கு காரணமாக இருந்தவர். நல்ல என்னுடைய குடும்ப நண்பர் மாதிரி. அப்படிப்பட்டவருடைய பிறந்த தினம், நினைவு தினம் இரண்டுமே நான் வந்து கலந்துக்கிறத நான் என்னுடைய ஒரு கடமையாகவும் பெருமையாகவும் நினைக்கிறேன்.
இவ்வளவு மக்களின் அன்பை பார்க்கும்போது நம் நினைவிற்கு வருவது, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிகள்தான்.